Hello friends, welcome to அவளும் நானும். இன்றைக்கி நாம் ஜவ்வரிசி வச்சு சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப க்ரன்ச்சியாக சாஃப்டான ஒரு வத்தல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ், அதே சமயம் இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மியானது தான். அதுக்கு முதல்ல ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து அதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறி நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னாலே அது உடஞ்சிடணும், அந்தளவுக்கு ஊறி இருக்கணும். அப்போ தான் நம்ம வத்தல் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஊறின சவ்வரிசியை ஒரு குக்கருக்கு மாற்றி ஒரு கப் சவ்வரிசிக்கு ஆறு கப் தண்ணி தேவையாக இருக்கும். ஆறு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நைலான் சவ்வரிசி நல்லா இருக்காது, இந்த பெரிய சவ்வரிசி தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆறு கப் தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வச்சு எடுத்ததும் அதை நல்லா கலந்து விடணும். ஓரளவுக்கு கரண்டி வச்சே நாம் உடச்சி விட்டுறலாம் சவ்வரிசி எல்லாம். இப்போ இது ஓரளவுக்கு ஆறி வந்ததும் இதை நாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம், அப்போ தான் ரொம்ப ஃபைனாக வரும். இதே மாதிரி எல்லா போர்ஷனையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சுட்டு தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். உப்பு பெருங்காயம் தவிர்த்து மீதி எல்லாமே ஆப்ஷனல் தான். நம்ம வெறுமனே உப்பு சேர்த்து பண்ணும்போதுமே நல்லா தான் இருக்கும். இது எல்லாமே ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறது தான். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லைட்டாக தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப தேய்ச்சிட்டோன்னா எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும், உடஞ்சி வந்துடும். இதே மாதிரி நாம் பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் மொத்தமாக நாம் விரித்து வச்சிடலாம். இது ஒரே நாளில் காஞ்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாள் வச்சுக்கலாம். நல்லா காஞ்சதும் அந்த கவர்லேருந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். எவ்வளோ கிளியராக கிளாஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் நல்லா சுட வச்சுட்டு நல்லா காஞ்ச வத்தல் இதில் சேர்த்துக்கலாம். போட்ட உடனே இது பொரிஞ்சு வந்துடும். அப்பளம் விடவும் இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஜவ்வரிசி வத்தல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.